இப்போது karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பை நாயகன் suriya அவர்கள் வந்து suriya 44 படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இப்போது இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் அந்தமானில் முடிஞ்சு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நாட்கள் முடித்து அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு வந்தாங்க. இப்போது ஊட்டியில் தான் செகண்ட் ஷெட்யூல் வந்து வெற்றிகரமாக போயிட்டு இருந்துச்சு. நடுவில் கார்த்திக் சுப்புராஜுக்கும் சூர்யாவுக்கும் மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்களும் ஓடிட்டு தான் இருந்துச்சு. அதையும் நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். இப்போது அதையெல்லாம் தாண்டி வெற்றிகரமாக ஷூட்டிங்கை நடத்தி முடிக்கலாம் அப்படிங்கும்போது ஒரு சின்ன எதிர்பாராத விதமான ஒரு விபத்து. அந்த விபத்தில் நம்ம suriya அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு அவருக்கு வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தகவல் தெரிஞ்ச எல்லாருமே மிகுந்த அதிர்ச்சி அடைஞ்சாங்க. ஏன்னா செகண்ட் ஷெட்யூல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் பக்கம் போயிட்டு இருக்கும்போது ஒரு சண்டை காட்சி, அதிலும் இப்படி ஒரு விபத்து, அதுவும் தலையில் அடிபட்டிருக்கு அப்படிங்கும்போது suriya ரசிகர்கள்லாம் உண்மையாலுமே பதறிட்டாங்க. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாகி அவருக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு ஊட்டியில் இருக்க மருத்துவமனைகள் கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து சூழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்தில் தான் சூர்யாவோட மேனேஜர் ராஜசேகர பாண்டியன் ஒரு விஷயத்தை வந்து கிளாரிஃபை பண்ணிக்காரு. நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய விபத்து கிடையாது, அவர் தலையில் அடிபட்டிருக்க தவிர அது வந்து பயப்படுற அளவுக்கு ஒரு காயம் கிடையாது, ஒரு சின்ன மைனர் இன்ஜரி தான். ஸோ அதனால் வந்து ரசிகர்கள் பதற வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். suriya அவர்கள் சில நாட்கள் ஓய்வு எடுத்துட்டு இந்த படத்தோட ஷூட்டிங்கில் தொடர்ந்து கலந்துக்குவார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லிக்காரு. உண்மையிலுமே suriya அவர்கள் நம்ம வந்து ஆரம்பத்திலே பார்த்துருக்கோம். அவருடைய நந்தா படத்துலேருந்து, பாலாவோட நந்தா படத்துலேருந்து ஏகப்பட்ட ஆக்ஷன் படங்கள் பண்ணியிருக்காரு. அதில் நிறைய ஸ்டண்ட்டு காட்சிகள் அவரே டூ போடாமல் பண்ணியிருக்காரு. அதுலேயும் அவருக்கு விபத்தெல்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக ஏழாம் அறிவு, மாற்றான் படங்களை சொல்லலாம். அதெல்லாம் மீண்டு வந்தவர் இப்போது இந்த சின்ன காயம் அப்படிங்கிறத மேனேஜர்களே வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. நிச்சயமாக அவர் சூர்யாவோட அர்ப்பணிப்பை நம்ம பாராட்டி தான் ஆகணும். அது சின்ன காயமோ பெரிய காயமோ, வேற ஹீரோ வந்தால் டூப் வச்சுக்குவாங்க. பட் suriya அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு தானே அந்த ஷாட்டை பண்ணணும்னு நினைக்கிறவர். அவருடைய அர்ப்பணிப்புக்கு உதாரணமாக கே எஸ் ரவிக்குமார் ஆதவன் படத்தோட அந்த ஹெலிகாப்டர் ஷாட்டை சொல்லுவார். அது கொஞ்சம் கர்ண தப்புனா மரணம் அப்படின்னு தான். ஏன்னா எந்தவித டூப்பும் யூஸ் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி தூரத்தில் வந்து ஹெலிகாப்டர் பறக்கும்போது அவர் வந்து அதை அந்த ரேக்கை பிடிச்சி தொங்கிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் அந்த பேட்டியை பார்க்கும்போது நமக்கு பதறும். ஸோ அப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்தவர் தான் suriya. ஸோ அவருடைய அர்ப்பணிப்பை நம்ம பாராட்டி ஆகணும். அதே மாதிரி ரசிகர்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது என்னன்னா, அவருடைய மேனேஜர் சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய பலத்த காயம்லாம் கிடையாது. ஸோ ஒரு சில நாட்கள் மட்டும் ஓய்வு எடுத்துட்டு உடனே ஷூட்டிங்கை கலந்துக்குவார். இந்த இரண்டாவது ஷெட்யூல் ஊட்டியில் வெற்றிகரமாக முடிச்சிட்டா வருவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம்.